எல்லாரும் நினச்சிக்கிட்டாங்க மீனராசி கீழே போயிரும்னு. இல்லை, இதெல்லாம் ஜோதிடர்களுக்கே தெரியாத ஒரு அற்புதமான ரகசியம். ஏழரை சனியின் உடனே எல்லாம் பயந்துக்குவாங்க. நான் மீனராசிக்கு ஏழரை சனி இப்படி. கும்பராசிக்காரங்களுக்கு 2ல் சனி இருக்கிறதுனால பல்லு சார்ந்த ட்ரீட்மெண்ட்டோ, கண்ணுக்கு கண்ணாடி போடுறதோ, வருமானத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதோ இதெல்லாம் இருக்கும். அதே சமயம் கடகத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை கவனமாக இருக்கணும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் தாய் கவனமாக இருக்கணும். இவங்களுக்கும் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய கட்டாயம் இப்போ இருக்கு மிதுனத்துக்கு. எல்லாரும் ஏழரை சனியை கண்டு பயப்படுறீங்க. ஏழரை சனியை கண்டு துளியும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதிட சித்தர் ஈரோடு திரு TR Gopu ஐயா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு எனது வணக்கம். உங்கள் ஈரோடு TR Gopu ஐயா.
சார், இந்த 2025 வந்து நிறைய நிகழ்வுகள் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில வந்து 2025 வந்து செல்வந்தராக போற ராசிகள் என்னென்ன அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க சார்?
செல்வந்தர் ஆகணும் அப்படின்னா அது பொதுவாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல நேரம் நடக்கணும். இப்போ செல்வந்தர் ஆகக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குது? அது வந்து ரிஷப ராசிக்கு செல்வந்தர் ஆகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதுக்கடுத்து துலா ராசிக்கு செல்வந்தர் ஆகக்கூடிய கொஞ்சம் பண வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கும்ப ராசிக்கு செல்வந்தர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மகர ராசிக்கும் சில, அதாவது இப்போ சனி வந்து விலகுனதுனால ஒரு வாய்ப்பு இனி கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மேச ராசிக்கும் செல்வந்தராகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நல்ல வாய்ப்புகளை கொடுக்குது. விருச்சிகத்துக்கு ரெண்டாவது நிலையில் ஒரு நல்ல தன்மைகளை கொடுக்குது. கடக ராசிக்கு இப்போ கொஞ்சம் செலவு தான் அதிகமாக வரக்கூடிய அமைப்புகள் வரும். கன்னி ராசிக்கு அவங்களுக்கு கொஞ்சம் தொழில் ரீதியாக கொஞ்சம் வருமானங்கள் தரக்கூடிய அமைப்பு இப்போ வரப்போகுது.
இந்த 2025 வந்து பெயர்ச்சிகள் நடக்க போகுது இல்லைங்களா? இதனால வளர்ச்சி அடையக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்னா என்ன சார்?
அதான் ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இதெல்லாம் முதல் நிலையில் நல்லா இருக்குது. இதெல்லாம் கோச்சாரத்தில் அவங்க ஜாதகம் நல்லா இருக்கணும். கோச்சாரத்தில் நான் சொல்கிறேன்னா ஒழிய அவங்களுடைய சுய ஜாதகம் நல்லா இருந்தால் தான் இதுலேயும் நல்லா வரும். ஸோ அந்த அமைப்பில் அது 100% அங்கே வேலை செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் வெறும் கோச்சாரமானது உங்களுக்கு இது வந்து ஒரு 25-30% தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி அமைப்பு துலாத்துக்கு நல்லா இருக்குது, ரிஷபத்துக்கு நல்லா இருக்குது, மகரத்துக்கு கும்பத்துக்கு இதெல்லாம் நல்ல வாய்ப்புகளை கொடுக்குது. இதைத்தான் நம்ம சொல்லணும். கன்னி வந்து ஓரளவுக்கு தான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லு.
இதே மாதிரி கவனமா இருக்க வேண்டியவங்க யார் யார் சார்? ஹெல்த் இஷ்யூஸ்னாலும் சரி, எக்கனாமிக்.
மீனம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயம் ஹெல்த் இஷ்யூஸில் கும்பமும் கவனமாக இருக்கணும்.
விருச்சிகம் கவனமாக இருக்கணும். தனுசு கொஞ்சம் இருதய நோய் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம். ஆக்சுவலாக துலாத்தை நம்ம இவ்வளோ தூரம் சொன்னாலும் கூட துலாத்துக்கு 6ல் சனி இருந்ததுன்னா அவங்களுக்கு வயிறு சார்ந்த ப்ராப்ளங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பொதுவாகவே எந்தெந்த ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்துல இருக்கார், இப்போ மேசத்துக்கு கால் வலியை கொடுக்கும், பல்லு பிரச்சனையை கொடுக்கும். மேச ராசிக்கு கால் வலிகளையும் பல்லு பிரச்சனை, முகத்தில் அடிபடுறது, காலில் அடிபடுறது, செருப்பு தொலைகிறது, இதெல்லாம் இப்போ நடக்கும். அப்போ அதே செருப்பையே தானமாக கொடுத்தா அதுக்கு ஒரு பரிகாரமாக நடக்கும். இப்போ ரிஷப ராசிக்கு கெண்டைக்கால் பிடிக்கிறது, தலையில பிரச்சனையாகிறது, தலை வலி வர்றது, அதே சமயம் கர்ப்பப்பை சார்ந்த தொந்தரவுகளை கொடுக்கறது, இப்போ போய் IVF treatment எடுத்தா கிடைக்காம போறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ரிஷப ராசிக்கு நடைபெறும். பொதுவாக சனியினுடைய தன்மையை வச்சுக்கிட்டே நம்ம சொல்லலாம். சனிதான் நோய்க்கு உண்டான காரகனா இருக்காரு. இப்போ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட இருதயம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தன்னோட சுகம் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதெல்லாம் வரும். இவங்க சளி பிடிக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதே சமயம் இவங்களை பொறுத்த வரைக்கும் மூணாம் பார்வையா 12 பார்க்கறதுனால இவங்களுக்கும் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய கட்டாயம் இப்போ இருக்குது மிதுனத்துக்கு. ரெண்டாம் இடமான கால்கள் அல்லது தூக்க குறைபாடு, இந்த மாதிரி விஷயங்கள் அல்லது தாம்பத்திய ரீதியில பிரச்சனைகள், இதெல்லாம் மிதுனத்துக்கு வரக்கூடிய அமைப்பு வரும். பின் மண்டை வலிக்கும், L3 L4 பிரச்சனை வரும். அதாவது முதுகு தண்டுல அந்த மாதிரி அமைப்பெல்லாம் கூட வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் 9ல சனி இருக்கிறதுனால அவங்கள 9, 11, 3 இது பாதிக்கும். சளி தான் அடிக்கடி சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். வீசிங் ட்ரபிள்ஸ் வர்றது இருக்கும். அதே சமயம் இவங்களை பொறுத்த வரைக்கும் வயிறு சார்ந்த ஆபரேஷனோ வயிறு சார்ந்த தொந்தரவுகளையோ கொடுக்கக்கூடிய அமைப்பு, குடல் சார்ந்த ஹெர்னியா சார்ந்த விஷயங்கள்லாம் சனி பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கிறாரு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியா இருக்கிறாரு. அப்ப யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், கிட்னி கல்லடைப்பு, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், பல்லுக்கு பிரச்சனை தர்றது, கண்ணாடி போடுறது, இதெல்லாம் இருக்கும். அதே சமயம் கடகத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை கவனமா இருக்கணும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் தாய் கவனமா இருக்கணும். மீனத்தை பொறுத்த வரைக்குமே தாய் கவனமா இருக்கணும். அதே மாதிரி கன்னி ராசிக்கு 7ல சனி வராரு. 7ஆம் இடம்ங்கிறது மனைவி ஸ்தானத்தில் சனி வராரு. எல்லாருமே மனைவியை பார்த்தோன்னா நீங்கள் கொஞ்சம் சனி பிடிச்ச மாதிரி நினச்சிக்கிறீங்க. இப்போ மனைவியை வந்து கொஞ்சம் கவனமாக அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைக்க வேண்டிய ஒரு நேரம். அவங்களுக்கு வந்து உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள், வலிகள், காலைல எந்திரிக்க முடியாத ஒரு சோம்பல் தனம், இதெல்லாம் இருக்கும். இப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் மனைவி ஹெல்ப் பண்ணணும். மனைவிக்கு கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இப்போ இருக்குது. அவங்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனோ, கிட்னி கல்லடைப்போ அல்லது இருதயம் சார்ந்த தொந்தரவுகளோ இதெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் வரும். இல்லை பல்லுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய நிலைமைகள்லாம் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி துலாத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் வயிறு சார்ந்த தொந்தரவுகளை கொடுப்பார். வேலையில் ஒரு வேலை மாற்றத்தை கொடுத்து அதில் நல்ல உயர்வுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. விருச்சிக ராசிக்கு 5ல் சனி வராரு. இப்போ புதுசாக குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க, IVF treatment எடுக்கிறவங்களுக்கு அவ்வளோ நல்ல காலம் இல்லை. 5லிருந்து 7 பார்ப்பார். அப்போ 7ஆம் இடம்ங்கிறதும் தாம்பத்தியத்தில் ஒரு கொஞ்சம் கம்மியான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமணமாகாத விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முயற்சி செய்தால் இந்த சனி பெயர்ச்சி திருமணத்தை நான் தருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் வருமானம் வராத விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ வருமானம் தரக்கூடிய, ஏன்னா சனி மீனத்திலிருந்து 10ஆம் பார்வையை 2 பார்க்கறதுனால வருமானம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போ வரும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு இதை பொறுத்த வரைக்கும் சனியினுடையது இருதயம் சம்பந்தமான விஷயங்களில் அல்லது மனசு அடிக்கடி விரக்தி ஆகிறதுல இதெல்லாம் கொஞ்சம் வரும். தாயை கவனிச்சுக்க வேண்டிய நேரம், சொத்து சேரக்கூடிய நேரம். அதுலேருந்து ஆறப்பாப்பாரு கடன் வாங்குவாங்க. கடனை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இல்லைன்னா கடன் நிறைய ஏறக்கூடிய ஒரு அமைப்பு. புதுசாக வேலையாட்கள் கிடைப்பாங்க. அதே சமயம் வயிறு சார்ந்த தொந்தரவுகளோ அல்லது சளி சார்ந்த தொந்தரவுகளோ அதிகமாக நடக்கும். 10ஆம் இடத்தை அவங்களுக்கு 10ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால தொழிலில் வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, இடமாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கூட இருக்குது. அதே மாதிரி மகரத்துக்கு 3ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு நன்மை, இது வரைக்கும் இருந்த கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து கொஞ்சம் நன்மையான காலகட்டங்கள் இருக்கும். ஆனால் சர்க்கரை சார்ந்த வியாதிகள்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தீராதுன்னு அர்த்தம். 8ல் கேது இருக்கிறதுனால சர்க்கரைக்கு புதிய நபர்கள் சர்க்கரை நோயில் சிக்கக்கூடிய காலம், அல்லது 3ல் சனி இருக்கிறதுனால கொஞ்சம் மனைவிக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அந்த மாதிரி அமைப்போ, அல்லது தந்தைக்கு கவனமாக இருக்கிறது, தாயினுடைய ஆயுளுக்கு கவனமாக இருக்க வேண்டிய காலம். அதே சமயம் தன்னுடைய குழந்தைங்களுக்கு 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால குழந்தை சம்பந்தமான ஒரு கவலை இதில் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு 2ல் சனி இருக்கிறதுனால பல்லு சார்ந்த ட்ரீட்மெண்ட்டோ, கண்ணுக்கு கண்ணாடி போடுறதோ, வருமானத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதோ இதெல்லாம் இருக்கும். ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா கும்பராசி, நான் மகர ராசிக்கு போன வருஷம் சொன்னேன். இந்த தடவை கும்பராசிக்கு சனி 2ல், சந்திரனுக்கு 2ல் வர்றதுனால நல்லெண்ணெயை கொஞ்சம் வாயில் ஊற்றிக்கிட்டு காக்ரில் பண்ணி காலையில் துப்பிட்டு போனால் அது ரொம்ப நல்ல பரிகாரமாக. நீங்கள் சனினா நல்லெண்ணெய், 2ஆம் இடம் வாய், சந்திரன்னா எச்சில். நல்லெண்ணெயை வாயில் காலையில் எந்திரிச்சு ஊற்றி நல்லா கொப்பளிச்சு துப்புனீங்கன்னா இந்த கும்பராசிக்கு 2ஆம் இடத்து சனியினுடைய பாதிப்பு விலகி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் இருக்கும். கொஞ்சம் மீன ராசிக்கு சனி லக்னத்திலேயே ராசியிலேயே வர்றதுனால இது வரைக்கும் இல்லாத சோம்பல் வரும், கொஞ்சம் சளி பிடிக்கும், அல்லது உடம்புல கொஞ்சம் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். அம்மாவை வைத்தியத்துக்கு கூட்டிகிட்டு போக வேண்டியிருக்கும். அதனால் இப்போ மீனராசிக்காரங்களுக்கு அந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பு கொஞ்சம் வருது. நான் சொல்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க மீனராசி அன்பர்களே.
உங்களுக்கு உங்கள் லக்கண பிரகாரம் 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் வலுத்ததுன்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு வீடு, மனை, மண், வாகனம் எல்லாம் கொடுக்கும். எல்லாரும் நினச்சிக்கிட்டாங்க மீனராசி கீழே போயிரும்னு. இல்லை, உங்கள் சுய ஜாதகத்தில் 5, 9 பாவங்கள் நல்லா இருக்கும் பட்சத்தில் மீனத்தையோ மேசத்துக்கோ நல்ல வாய்ப்புகளை இந்த சனி பகவான் கொடுத்தே தீருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எல்லாரும் ஏழரை சனியை கண்டு பயப்படுறீங்க. ஏழரை சனியை கண்டு துளியும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்க சுய ஜாதகத்தை எடுத்துட்டு இப்போ ஜோதிடர்கிட்ட போங்க, ஒரு நல்ல ஜோதிடரை கன்சல்ட் பண்ணுங்க. உங்களுக்கு 5ஆம் பாவம் வலுவா இருக்கா, அந்த திசா புத்தி கூட நடக்க வேண்டியதில்லை. 9ஆம் பாவம் வலுவா இருக்கா, சனி பகவானுடைய தன்மையே என்னன்னா உங்களுக்கு கொடுப்பது. ஏழரை சின்ன பயப்படுறீங்களா, அவர் அதை கொடுத்துருவார் இதை கொடுத்துருவார் தானே பயப்படுறீங்க. அவர் எதான் நல்லதை கொடுக்க போறார். 5, 9 பலமா இருந்தா இந்த ஏழரை சனியில அள்ளி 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 கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருப்பார். 5, 9 பலம் இல்லைன்னா நீங்கள் ஏற்கனவே தீமையை செஞ்சிருக்கிறீங்க, அதுக்கு உண்டான கண்டங்களை கஷ்டங்களை கொடுக்க போறார். இதுதான் நடக்க போகுது. அதனால ஒரு மீனராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, மேச ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, கும்பராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்த 3 பேருமே ஒரு தெளிவாக ஒரு ஜோதிடர்கிட்ட போய் என்ன செய்யணும் அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு அப்படின்னு நீங்கள் கன்சல்ட் பண்ணுறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். இதெல்லாம் ஜோதிடர்களுக்கே தெரியாத ஒரு அற்புதமான ரகசியம். ஏழரை சனியின் உடனே எல்லாம் பயந்துக்குவான். நான் மீனராசிக்கு ஏழரை சனி இப்படி என்னோட கிளையண்ட் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்த்துக்கு முன்னெச்சரிக்கையாகவே சொல்லியிருக்கேன், நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. முன்னெச்சரிக்கையாகவே அவங்க வந்து பார்த்துருக்குறாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, இப்போ வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, இது எல்லாமே தான் சொல்லியிருக்கிறேன். அதே மைனஸாக இருந்தால் பாத்ரூமில் வலிக்கு விழுவீங்கிறதையும் சொல்லியிருக்கிறேன். சனினா டாய்லெட்டு, சந்திரனா வலிக்கு விழுகிறது, இதை சொல்லியிருக்கிறேன். ஸோ என்னென்ன விஷயங்கள் இருக்கோ எல்லாமே சொல்லுவோம். அதனால மீனராசின்னு பயந்துக்க வேண்டியதில்லை, கும்பராசின்னு பயந்துக்க வேண்டியதில்லை, மேசராசின்னு பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்கோ அது இப்போ நடைபெறும் அப்படிங்கிறது அது சொல்றேன். நன்றி நண்பர்களே.
ரொம்ப சிறப்பா வந்து இந்த ஆண்டுல வந்து யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டமா இருக்கும், யாருக்கெல்லாம் வந்து கவனமா இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நண்பர்களே. நன்றி.